Hello guys, welcome to my channel. நம்ம வந்து இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரெண்டு ரோலில் கட்டம் கட்டமாக, அதாவது மூணு மூணு கட்டத்தில் மூணு இன்ட்டு மூணு கட்டத்தில் வந்து கூடை எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்துட்டு பச்சை கலரில் வந்துட்டு ஏழு அடியில் பதினஞ்சு ஒயரும், கருப்பு கலரில் வந்துட்டு ஏழு அடி, அதே ஏழு அடியில் பன்னெண்டு ஒயரும், மொத்தம் இருபத்தி ஏழு ஒயர் எடுத்துக்கிறேன். இதை நான் மூணு மூணாக பிரித்து கட்டமாக போட்டு இந்த மாதிரி கூடையை வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஓகேவா? இப்போ நம்ம அதுக்கு தேவையான ஒயரை கொஞ்சம் நிறையாவே எடுத்து விட்டுக்குவோம். இந்த மாதிரி நான் எடுத்து விட்டுட்டு ஏழு அடியில் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இப்போ இது ஏழு அடி இருக்குது. இந்த ஏழு அடியை வந்துட்டு நான் கரெக்டாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் நம்ம பதினஞ்சு பீஸ் கட் பண்ணணும். கருப்பில் வந்துட்டு பன்னெண்டு பீஸ் கட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அடி எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் அடிக்கு வந்துட்டு first running wire green colour எடுத்துக்கிறேன். க்ரீன் கலர் எடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒயரை ரெண்டு சமமாக மடிச்சிக்கணும். இந்த மாதிரி சமமாக மடிச்சுட்டு ரன்னிங் ஒயர் இப்போ எடுத்துக்கோங்க. ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இப்போ இந்த அளவு வந்துட்டு நான் விட்டுக்கிறேன். கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிறேன் ரன்னிங் ஒயரை. ரன்னிங் ஒயர் கம்மியாக எடுத்து அதை மடிச்சுட்டு இப்போ இந்த சமமாக மடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஒயரை வச்சுட்டு ரன்னிங் ஒயர் இந்த மாதிரி இது பண்ணி நான் வந்து இந்த பூவை போட்டுக்கிறேன். நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க பூவை. போட்டுட்டு இப்போ ரன்னிங் ஒயரையும் அந்த இதையும் பாருங்கள், இவ்வளோ அளவுக்கு விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இதை வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதை சரி பண்ணிப்போம் சமமாக. இந்த மாதிரி ஈக்குவலாக வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு பூவை போட்டுக்கணும். இதே மாதிரி வரிசையாக ஒன்று ஒன்றா நீங்கள் போட்டுக்கணும். நான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு மூணு க்ரீன் சே மூணு க்ரீனில் வந்துட்டு பூ போட போகிறேன். அடுத்து மூணு பிளாக்கு. இந்த மாதிரி மூணு மூணு நம்ம வந்துட்டு ஜாயின் பண்ண போகிறோம். மூணு க்ரீனு, மூணு பிளாக்கு, மூணு க்ரீனு, மூணு பிளாக்கு. இந்த மாதிரியே நீங்கள் வரிசையாக போட்டுகிட்டே வரணும். இருபத்தேழு பூ வர வரைக்கும் போடணும். இதே மாதிரி அடுத்து மூணு க்ரீன் முடிஞ்சிருச்சு. அடுத்து மூணு வந்து பிளாக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு ரெண்டு சைடும் வந்துட்டு ஒயருக்கு கர சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா கடைசியில் ஏற்ற இறக்கமாக இருக்கும்.
இப்போ நான் நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிளாக் ஒயரை வந்துட்டு ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதையும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு இப்போ மூணு வந்து பிளாக் ஒயர் ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கடுத்து மூணு க்ரீன் ஒயர் ஜாயின் பண்ண போகிறேன். இதே மாதிரி வரிசையாக ஜாயின் பண்ணிகிட்டே வந்துட்டுருப்பேன்.
இப்போது மூணாவது வந்துட்டு பிளாக் ஒயர் நான் ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் மூணு ஜாயின் பண்ணணும். ஓகேவா? இதே மாதிரி ஜாயின் பண்ணிட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபுல்லாக ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு விட்டோம் இல்லையா ஸ்டார்டிங்கில், அதே அளவுக்கு இந்த சைடும் நம்ம வந்து விட்டுட்டு கட் பண்ணிக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு அடியோட ஃபஸ்ட்டு இது. இப்போ இதை வந்துட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும். இதே மாதிரி மார்க் பண்ணி வச்சுட்டு இப்போ செகண்ட் லைன் நான் போட போகிறேன். செகண்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
இப்போ இதே மாதிரி செகண்ட் லைன் போட்டு முடிச்சுட்டு இந்த சைடும் வந்துட்டு ஒரு க்ரீனில் இன்னொரு லைன் போடணும். அப்போ மொத்தம் மூணு லைன் வரும். இதே மாதிரி பிளாக்கில் மூணு, அடுத்து இங்கிட்டு இந்த சைடு பிளாக்கில் மூணு, அது மாதிரி போட்டு நான் முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒம்பது லைனையும் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு க்ரீனில் மூணு, அடுத்து பிளாக்கில் மூணு, அடுத்து இந்த சைடு கீழே வந்துட்டு பிளாக்கில் மூணு, அப் அண்ட் டவுன் மூ பிளாக் வந்துட்டு மூணு மூணு யூஸ் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு பிளாக் ஃபஸ்ட்டு வந்துட்டு ரன்னிங் ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இது பிளாக்கில் வந்துட்டு ஃபஸ்ட்டு மூணு லைன் போடணும். நெக்ஸ்ட்டு க்ரீனில் மூணு லைன், இதே மாதிரி மாற்றி மாற்றி பிளாக்கில் மூணு லைன், க்ரீனில் மூணு லைன், இதே மாதிரி போட்டு வரணும். இப்படி போட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டம் கட்டமான டிசைன்ஸ் கிடைக்கும். ஸோ நான் டோட்டலாக இதே மாதிரி ஜாயின் பண்ணிட்டு இது நிறையா வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் ஃபுல்லாக எப்படி பின்னணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒயர் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். பார்க்கல அப்படின்னா என்னோடய சேனலில் வந்துட்டு வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பாருங்கள். நான் கூட இப்படி ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதை அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதே மாதிரி வரிசையாக பின்னிகிட்டே இருக்க வேண்டியதான். மூணு பிளாக்கு, மூணு க்ரீனு, மூணு பிளாக்கு, மூணு க்ரீன்னு இருபத்தி அஞ்சு லைன் கிட்ட பின்னுங்க. பின்னிட்டு இருபத்தி ஆறாவது லைனை வந்துட்டு சொருகி விட்டுருங்க. இப்போ நான் நெக்ஸ்ட்டு வந்துட்டு கூடையை ஃபினிஷ் பண்ணுற மாதிரி பாதியில் வந்துட்டு காட்டுவேன் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ நான் வந்துட்டு இப்போ கொஞ்சம் பின்னிட்டேன். ஒரு ரெண்டு லைன் இந்த ஒரு லைன் பின்னி முடிச்சிட்டேன். இப்போ இதில் வந்துட்டு நான் ஒரு லைனை வந்துட்டு இப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி முடிச்சுட்டு இந்த மாதிரி மிச்சம் இருக்கும் இல்லையா, இதை வந்துட்டு சொருகி விட்டுறணும். சொருகி விட்டு மேலே ஏற்றி நம்ம ஸ்டி ஜாயின் பண்ணி கூட பின்னிட்டே வரணும். நான் ஃபினிஷ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். எனக்கு இந்த மாதிரி கட்டம் கட்டமாக க்ரீன் மூணு மூணு வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கலரு. ஸோ இதோடு நான் வந்துட்டு சொருகிடுவேன். எனக்கு வந்துட்டு இருபத்தஞ்சி இருபத்தாறு லைன் வந்துருச்சு. நான் வந்துட்டு முடிச்சுட்டு சொருகிடுவேன். ஓகேவா? இந்த ஒரு லைனை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மிச்சம் எல்லாத்தையுமே சொருகிறது தான் வேலை. இந்த இந்த ஒரு லைன், இது இன்னொரு லைன் வரும், அதோட சொருகிடுவேன். ஸோ உங்களுக்கு அதையும் நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு கூடையை வந்துட்டு ஹேண்டில்லாம் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தான் மூணு மூணு லைனாக நீங்கள் போட்டே வரணும். ஸோ நீங்கள் வந்துட்டு வரிசையாக மூணு மூணு லைனாக போட்டு வாங்க. இதுதான் மூணு இன்ட்டு மூணு கட்டம் கூட. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நாலு இன்ட்டு நாலு அந்த மாதிரி நான் வந்துட்டு உங்களுக்கு நான் அப்லோட் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இது இதை வந்துட்டு இந்த கூடை வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ ஆல்மோஸ்ட் கூட வந்துட்டு முடிஞ்சிருச்சு. நம்ம சொருகியாச்சு, ஹேண்டில் போட்டாச்சு. ஸோ கூடையோட ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இது வந்துட்டு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்குது, க்ரீன் பிளாக். ஸோ இந்த மாதிரியான கூடைகளோட வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.